நம்ம இப்போ வந்து கணபதி நகர் பார்க்க வந்திருக்கோம். நம்ம Erode to Kodumudi main road 24 மணி நேரமும் பஸ் வசதியோட மெயின் ஏரியா ஆராப்பாளையம் அப்படிங்கிற ஏரியா. இதில் வந்து நம்ம வந்து ஓம் சக்தி கோயில் ஒன்று இருக்குது. நல்ல குடியிருப்பு ஏரியா.
நம்ம வந்து இப்போ கணபதி நகர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கணபதி நகர் வந்து ஈரோடு டு வந்து கரூர் மெயின் ரோட்டில் ஆராப்பாளையம் அப்படிங்கிற மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்தில் நம்மளுடைய லேண்ட் வந்து கணபதி நகர் வந்து நம்ம கணபதி நகர் வந்து சுற்றமும் சுகாதாரமும் நல்ல காற்றோட்டமான சூப்பர் பிளேஸில் அமைஞ்சிருக்கிறது தான் நம்மளுடைய கணபதி நகர். இப்போ நம்ம வந்து கணபதி நகர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கணபதி நகர் வந்து ஃபுல்லாகவே குடியிருப்பு ஏரியாவில் ஃபுல்லாகவே வந்து குடியிருப்புகள் வீடுகள் இருக்கிற குடியிருப்பு ஏரியாவில் அமைஞ்சிருக்கு நம்மளுடைய கணபதி நகர் வந்து. நம்ம கணபதி நகரில் வந்து அழகிய தார் சாலைகள் அமைச்சிருக்கிறாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கழிவு நீர் கால்வாய் நல்லா காங்கிரட்டாலான கழிவு நீர் கால்வாய் கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாக ஒவ்வொரு மனைக்கும் வந்து அழகிய வந்து உங்களுக்கு சூப்பராக வந்துட்டு உங்களுக்கு தண்ணீர் குழாய் வசதி, ஒவ்வொரு மனைக்கும் தண்ணீர் குழாய் வசதி கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு சைடுமே வந்து மரங்கள் வளர்த்துருக்குறாங்க. ஃபுல்லாகவே மரங்கள் வளர்த்துருக்குறாங்க. இப்படி சகலமும் அமைஞ்சது தான் நம்மளுடைய கணபதி நகர். உங்களுக்கு டிச்சு, உங்களுக்கு கழிவுநீர் கால்வாய் வந்து காங்கிரட்டாலான கழிவுநீர் கால்வாய், குடிநீர் வசதி, தண்ணி சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு மனைக்கும் வந்து உங்களுக்கு குழாய் வசதி கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு அதே மாதிரி வந்து மின் விளக்கு வசதி, சோலார் மின் விளக்கு வசதி கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாகவே வந்து உடனே நீங்கள் வீடு கட்டி குடியேறதுக்கு உண்டான அனைத்து அம்சங்கள் கூடியது தான் நம்மளுடைய கணபதி நகர். அதுலேயும் பார்த்தீங்கன்னா வெறும் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 450 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. யாராலையுமே கொடுக்க முடியாத ரேட் வந்து வெறும் 450 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதை விட உங்களுக்கு வேற என்ன வேணும்?
நல்ல கழிவுநீர் கால்வாய் நல்லா சுத்தமான முறையில் சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. காங்கிரட்டாலான கழிவுநீர் கால்வாய் ஃபுல்லாக சுற்றி வீடுகள் வந்து நல்ல தார் சாலை, நல்ல மின்சார வசதி, இப்படி எல்லாமே அமைஞ்சிருக்கு.
இப்போ கணபதி நகரை வந்து ஃபுல்லாகவே குடியிருப்பு ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. கம்ப்ளீட்டாக வந்து வீடுகள் ஃபுல்லாகவே குடியிருப்பு ஏரியா, பக்கத்தில் ஒரு ஸ்கூல்ஸ் இருக்குது, மெயின் ரோடு 24 மணி நேரமாக பஸ் வசதி உள்ள Arapalayam bus stop main road வந்து கரூர் டு ஈரோடு பஸ் போகிற மெயின் ரோடு வந்து பஸ் ஸ்டாப் இருக்குது. இப்படி சகல வசதிகள் கொண்டது தான் நம்மளுடைய கணபதி நகர் வந்து. பெரியவங்க சொல்லியிருக்காங்க, மண்ணில் போகிற காசும் பொண்ணில் போகிற காசும் என்றைக்கும் வீணாகாதுன்னு. உண்மையான விஷயங்க. இன்றைக்கி நீங்கள் நம்ம கணபதி நகரில் இன்றைக்கி நீங்கள் லேண்ட் வாங்கி போகிறது இது வேல்யூ வந்து நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா இதோடைய வேல்யூ பல மடங்கு கூடும். அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா இது அதோட கூடும். உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு நல்லா உங்களுக்கு சூப்பராக வந்து பெருகும். உங்களுக்கு இதை விட உங்களுக்கு வேறு என்ன வேணும்? வாங்க நம்ம கணபதி நகரில் நீங்களும் ஒரு அழகிய லேண்ட் ஒன்று வாங்கி வீடு கட்டி குடியேறுங்க. வாங்க நம்ம கணபதி நகர்.
ஒவ்வொரு மனைக்கும் வந்து உங்களுக்கு குடிநீர் குழாய் வசதி கொடுத்துருக்காங்க. நல்ல தார் சாலையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே வந்து நீங்கள் உடனே நீங்கள் வந்து வீடு கட்டி குடியேறதுக்கு அனைத்து அம்சங்கள் கூடியதான் நம்மளுடைய கணபதி நகர். கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணி நீங்கள் வந்து நம்மளுடைய லேண்டை பார்த்து சதுரடி வந்து வெறும் 450 ரூபா, அதான் சொல்கிறோம், 450 ரூபா தான் உங்களுக்கு வந்து. பக்கத்தில் வந்து உங்களுக்கு கோயில் மாசாணியம்மன் திருக்கோயில், அருள்மிகு ஸ்ரீ மாசாணியம்மன் திருக்கோயில் இருக்குது.